அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் வந்து பார்க்கலாங்க. அதாவது ஜனவரி மாதம் சனிக்கிழமை 11/1/2025, குரோதி வருடம் மார்கழி மாதம் 27ஆம் தேதி. சூரிய உதயம் காலையில் 6:34 வந்து உதயமாகுது. திதி இன்று காலை 8:14 வரை துவாதசி, அதற்கு பிறகு திரியோதசி திதி ஸ்டார்ட் ஆயிருது. நட்சத்திரம் இன்று பிற்பகல் 12:35 வரை ரோஹிணி நட்சத்திரம், அதற்கு பிறகு மிருகசீரிசம் நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆயிருது. அமிர்தாதி யோகம் மதியம் 12:35 வரை அமிர்த யோகம், அதற்கு பின்பு சித்த யோகம் ஸ்டார்ட் ஆயிருது. நாம யோகம் இன்று காலை 11:44 வரை சுப்ரம், அதற்கு பிறகு பிராமியம் நாம யோகம் ஸ்டார்ட் ஆயிருது. கரணம் இன்று காலை 8:15 வரை பாலவம், அதற்கு பிறகு மாலை 6:35 வரை கௌளவம், அதற்கு பிறகு தைத்திலம் கரணம் ஸ்டார்ட் ஆயிருது. சந்திராஷ்டமம் இன்று பிற்பகல் 12:35 வரை சுவாதி நட்சத்திரத்துக்கு வரைக்கும், அதற்கு பிறகு விசாக நட்சத்திரத்துக்கு ஸ்டார்ட் ஆயிருது. நல்ல நேரம் காலையில் 8:15 9 மணி வரை இருக்கு. மாலை 4:30 5:30 வரை நல்ல நேரம் இருக்கு. கௌரி நல்ல நேரம் காலையில் 10:30 11:30 வரைக்கும் இருக்கு. இரவு 9:30 10:30 வரை இருக்குது. ஓரை காலையில் 6 மணியிலிருந்து 7 மணி வரை சனி ஓரை, 7 மணிலேருந்து 8 மணி வரை குரு ஓரை, 8 மணிலேருந்து 9 மணி வரை செவ்வாய் ஓரை, 9 மணிலேருந்து 10 மணி வரை சூரியன் ஓரை, 10 மணிலேருந்து 11 மணி வரை சுக்கிரன் ஓரை, 11 மணிலேருந்து 12 மணி வரை புதன் ஓரை, மதியம் 12 மணிலேருந்து 1 மணி வரை சந்திரன் ஓரை, 1 மணிலேருந்து 2 மணி வரை சனி ஓரை, 2 மணிலேருந்து 3 மணி வரை குரு ஓரை, 3 மணிலேருந்து 4 மணி வரை செவ்வாய் ஓரை, 4 மணிலேருந்து 5 மணி வரை சூரியன் ஓரை, சாயந்தரம் 5 மணிலேருந்து 6 மணி வரை சுக்கிரன் ஓரை. ராகு காலம் காலையில் 9 மணிலேருந்து 10:30 வரை இருக்குது. குளிகை காலம் காலையில் 6 மணிலேருந்து 7:30 வரை இருக்குது. யமகண்டம் மதியம் 1:30 சாயந்தரம் 3 மணி வரை யமகண்டம் இருக்குது. சூலம் கிழக்கு திசை, பரிகாரம் தயிர். கொஞ்சம் தயிர் எடுத்து நீங்கள் வந்து கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி அந்த தயிரை நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டு போகிறது, நீங்கள் வந்து அந்த கிழக்கு திசை நோக்கி நல்ல காரியங்கள், நீங்கள் போக வேண்டிய பயணங்கள் அனைத்துமே தடையில்லாமல் நடக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுப்பாங்க. சந்திராஷ்டமக்காரவங்க வந்து கொஞ்சம் பால் எடுத்து சர்க்கரை போட்டு கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி நீங்கள் அந்த பாலை குடிச்சிட்டு போனீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து அவங்கள வந்து அணுகாமல் இருக்கும். சந்திராஷ்டம பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வந்து உங்கள் மனசு வந்து தெளிவடையும். அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சனி மகா பிரதோஷம். இன்றைக்கி சிவ வழிபாடு பண்ணுறது வந்து ரொம்பவே நல்லது. சிவன் வழிபாடு பண்ணும்போது நம்ம இந்த பிரதோஷம் வந்து பொதுவாகவே பிரதோஷ வழிபாடு பண்ணுறது நல்லது. அதில் சனிக்கிழமை அன்று பிரதோஷம் வர்றது சனி மகா பிரதோஷம்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் வந்து நம்ம சனி பிரதோஷத்தன்னைக்கு நம்ம சிவபகவானை வழிபாடு பண்ணுறது கடன் பிரச்சனைகள்லேருந்தும் மனசு கவலைகள்லேருந்தும் நீங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
இன்றைக்கி எந்தெந்த நல்ல விஷயங்கள் செய்யலாம் அப்படின்னா, புது ஆடைகளை வந்து உடுத்திக்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. பூஜைகள் செய்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. வாகனத்தை வந்து பழுது பார்க்குறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. கட்டிடப் பணிகளை மேற்கொள்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. காம்பவுண்ட் சுவர் வேலி போடுறது இந்த மாதிரி விஷயங்கள் செய்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. கண் சிகிச்சை பெறுறதுக்கும் நல்ல நாளாக இருக்குது. இந்த நாள் வந்து அனைவருக்கும் நல்ல நாளாக இருக்கட்டும். நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். உங்கள் என்னோட சேனல் வந்து பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.